Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கும்பகோணத்தில் ரொம்பவே ஃபேமஸான கடப்பா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே இட்லி தோசைக்கு நார்மலாக சட்னி சாம்பார் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா? ஒரு முறை நீங்கள் இந்த கடப்பாவை செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு யூனிக் ரெசிபி தான் இது. எப்போவுமே நாங்கள் கும்பகோணம் சைடில் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அங்கே இந்த கடப்பாவையும் கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். அதே மாதிரி கும்பகோணம் டிகிரி காஃபியும் விட மாட்டோம். ரெண்டுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். வாங்க இந்த சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெசிபியை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடப்பா செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் நல்லா வாஷ் பண்ணி தோலோடையும் நம்ம இந்த பாசி பருப்போடு சேர்த்தே நம்ம வேக வச்சிடலாங்க. இப்போது இது வேகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றி நீங்கள் இதை நீங்கள் வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வேகட்டும். நம்ம அந்த கேப்பில் அரைக்க வேண்டியது என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் அரை கப்பு அளவுக்கு, அதாவது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும் பார்த்தீங்களா நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு, அது அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் காரத்துக்காக ஒரு பன்னெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த கடப்பாக்கு காரம் வந்து பச்சை மிளகாய் தான். என்னுடைய பச்சை மிளகாய் காரம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆவி அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த கிழங்கை தனியாக எடுத்து வச்சுறேன், நல்லா ஆறட்டும். இதை தோலை உரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு மூணு இன்ச்சு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ. இந்த கல்பாசி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கையை விட்டு கொஞ்சம் நல்லா அது கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மற்ற எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும்.
இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நிரம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாதுங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். கடப்பாக்கு எப்போவுமே கருவேப்பிலை ரொம்ப பொரியக்கூடாது, அதனால தான் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடப்பாக்கு மஞ்சத்தூள் கூட சேர்க்க மாட்டோம். ஆனால் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சேர்க்க போகிறோம். கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் இந்த கேரட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இந்த கேரட்டை வந்து வேக வைக்கலாம். அதுக்காக நான் இப்போது கடாயை மூடி வச்சிடுறேங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய கேரட் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கிழங்க சேர்க்க போகிறோம். அந்த கிழங்கை வந்து நம்ம கையால் நல்லா மசிச்சு தான் சேர்க்கணுங்க. பூரி கிழங்குக்கு எப்படி நம்ம மசிச்சு சேர்ப்போமோ அதே மாதிரி தான் இந்த கடப்பாக்குமே உருளைக்கிழங்கை மசிச்சு தான் சேர்க்கணும். அது கையால் மட்டும் தான் மசிக்கணும். நீங்கள் நைஃப் வச்சு கட் பண்ணினா போடக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கடப்பாக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை இந்த இடத்துலையே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. ஏன்னா அப்படி சேர்த்தோம்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறிடும். தேவையான தண்ணியை இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கணும். இதை நீங்கள் இப்போ தண்ணியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நம்ம வேக வச்ச பாசி பருப்பை வேறு நம்ம சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கட்டியாயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போது இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இதோட பச்சை வாடையெல்லாம் போகட்டும். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்துடும். இந்த டைமில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பாசி பருப்பு, அதை வந்து இப்போ சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணணும். ஏன்னா நம்ம முன்னாடி உப்பு சேர்த்தோம், அந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கணுங்க. எனக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்பட்டது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் இதை மூடி வச்சிடுறேன். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணுங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. நம்மளுடைய கடப்பா ரெடி ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது கொஞ்சம் ஆற ஆற நம்மளுக்கு கட்டியாயிருங்க. ஏன்னா நம்ம பாசி பருப்பும் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கோம். ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும் இல்லையா? கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி இந்த கடப்பாவை இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.